கதிர் ராஜியை பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே அவங்க மாமா பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து ராஜி பயங்கர கோவமாக போகிறாங்க. என்ன கதிர், ஏன் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி ஒழுங்காக தானே இருந்த, எல்லாருமே கல்யாணத்துக்கு அப்புறம் சாந்தமாக இருப்பாங்க, நீ என்ன கோவக்காரனாக மாறி இருக்க? அப்படி அந்த பொண்ணை போட்டு எதுக்காக அப்படி திட்டிட்டு இருக்க? குமார் தான் உன்னை அடித்தான், அதுக்கு ஏன் ராஜியை நீ திட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கேட்குறாரு. நான் எது சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது, நான் எது பேசினாலும் உங்களுக்கு தப்பாக தான் இருக்கும், நான் யார்கிட்டயுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கதிர் போகிறாரு. என்ன இவன் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கான், ஒழுங்காக தானே இருந்தான், ஏதோ மாற்றம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, நான் கடை வச்சிருக்கேன், அதெல்லாம் தான் நம்ம ஃபோன்லேயே பேசிட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. என் பொண்ணு டிகிரி முடிச்சிருக்கா, பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் டீச்சராக போயிட்டுருக்கா, கல்யாணத்துக்கு அப்புறமும் அவள் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது, உங்கள் பொண்ணுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சால் போதும், இதில் ஒன்றுமே கிடையாது, அவள் இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் பொண்ணு இங்கே உள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் வந்து தாய் மாமன் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. என்னோட இது வந்து ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. எனக்கு மொத்தம் மூணு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதில் ஃபஸ்ட்டு பையனுக்கு தான் இப்போ பொண்ணு பார்க்க வந்திருக்கும். மீதி ரெண்டு பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. எதனால் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்த்ததுனால எதுவுமே பண்ண முடியாமல் கோயிலில் கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான். சின்னவனுக்கும் அப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க. சரி பொண்ணை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இருங்க நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அம்மா உள்ளே போய் கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. வாமா வந்து என் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பேர் என்ன? வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொண்ணு நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே கிளம்பி வராங்க. ஆட்டோவில் வரும்போது பேசிட்டு வராங்க. பொண்ணெல்லாம் நல்லா தாங்க இருக்குது, இந்த பொண்ணு அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. எல் நம்மளோட சூழ்நிலை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து சொல்லிட்டோம், எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு வராரு. எப்படியாவது சரவணனுக்கு கல்யாணம் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு வராங்க. அதுக்குள்ள கோமதியோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. அவங்க அண்ணன் சொல்றாரு, சொல்லு பாலு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நடந்த எல்லாத்தையுமே அவர் சொல்றாரு. இங்க வந்து பாண்டியனோட பெரிய பையனுக்கு என்னோட பொண்ணை கேட்டுட்டு போயிருக்காங்க, பொண்ணு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாலு கேட்குறாரு. அதுக்கு கோமதியோட அண்ணன் சொல்றாரு, என்னது அது நல்ல குடும்பமா? ஆமா, எல்லா கதையும் உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ஏதோ ரெண்டு பேருமே லவ் மேரேஜ்னு சொன்னாங்க, அவ்வளோதான், வேற எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்றாரு. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைப்பா, ரெண்டு பசங்களும் ஃப்ராடுங்க, பணம் நகைக்கு ஆசைப்பட்டு என்னோட அண்ணன் பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். அதுவும் எவ்வளோ கிரிமினல் தெரியுமா அவங்கெல்லாம். அது மட்டும் இல்லை, இன்னொருத்தவனும் அதே மாதிரி தான். அந்த லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்க அம்மா அப்பா எல்லாம் வீட்டு வாசலில் வந்து சாபம் விட்டுட்டு போனாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே கோமதியோட அண்ணன் அந்த பாலுக்கிட்ட சொல்கிறாரு. அவர் அப்படியே யோசிக்கிறாரு. இங்கே பாருப்பா, அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட குடும்பம் உலகத்துலேயே இல்லை. உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நீ என்ன பண்ணலாம், பாழுங்கணத்தில் பிடிச்சி தள்ளலாம், குடும்பமா அது சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக சொல்கிறாரு. என் தங்கச்சி வாழ்க்கையும் வேஸ்ட் ஆக்கிட்டான், அது மட்டும் இல்லாமல் என்னோட அண்ணன் பொண்ணு வாழ்க்கையும் சேர்த்து வேஸ்ட்டாக ஆக்கிட்டாங்க. அது குடும்பமே கிடையாது. இதுக்கு மேலே பொண்ணு கொடுக்கறதும் கொடுக்காததும் உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அண்ணன் அந்த பொண்ணோட அப்பா கிட்ட சொல்கிறாரு. அவர் யோசிக்கிறாரு, என்ன இப்படி சொல்கிறாங்க, பொண்ணு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பொண்ணோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. என்ன இப்போதான் வந்தோம் அதுக்குள்ளே ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பாண்டியன் பேசுகிறாரு. இல்லை நீங்கள் வந்து பார்த்துட்டு போனீங்க, எல்லாமே சரிதான், ஆனால் எனக்கு பொண்ணு கொடுக்க தோணலை, எனக்கு ஏதோ சரிப்படலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நம்ம வணிகர் சங்கம் அங்கே எங்கன்னு பார்ப்போம், அப்போ மனசு கஷ்டமாயிடக்கூடாது, அதனால தான் நான் முன்னாடியே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அப்பா எல்லாத்தையுமே சொல்கிறாரு. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ கோமதி கேட்குறாங்க, இல்லை பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் என்ன ஆச்சு, நல்லா தானே பேசிட்டு வந்தோம், என்ன திடீர்னு அதுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு போறாரு. கோமதி அப்படியே டல்லாக வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே அங்கே கதிர் இருக்காரு. ஏன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, ஒரு நல்ல பையன் தெரிஞ்சு கூட பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள மீனா ஃபோன் பண்ணுறாங்க, என்ன தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நல்லா தான் இருந்தாங்க, நல்லா தான் பேசணும், எல்லாமே நல்லா தான் தரேன்னு சொன்னாங்க, வரேன்னாங்க. அதுக்குள்ள ஒரு கால் மணி நேரத்துலேயே ஃபோன் பண்ணி தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே என்ன நடந்திருக்கும் எதுவுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. பாவம் சரவணன் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் நான் எப்படி சரவணன்கிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க அத்தை, விடுங்க, அதோட கண்டிப்பாக அடுத்தது நல்லதே நடக்கும், அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்போ கதிரை பார்த்து சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, நல்லா தான்டா பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க, என்ன நடந்ததுன்னு எதுவுமே தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி.